கலகங்களை எதிர்த்து களம் காணும் இயக்குனர் pa ranjith. நமக்கு நல்லாவே தெரியும், தமிழ் திரையுலகுக்கும் தமிழக அரசியலுக்கும் பிரிக்க முடியாத பந்தம் இருக்குது. இதில் வந்த பல இயக்குநர்கள், நடிகர்கள் எல்லாமே தங்களை கட்சி சார்பாக காட்டு காட்டிக்குவாங்க. சில பேர் மட்டும் தான் நேரடி அரசியலில் ஈடுபடுவாங்க. அந்த வகையில் சமீப காலங்களில் ஒரு ஐந்தாறு வருடமாக தமிழ் திரையுலகில் அரசியல், சமூக விடுதலை, அதில் இருக்க ஜாதிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் குறித்து பேசக்கூடிய இயக்குநராக வளம் வந்தவர் தான் இயக்குனர் pa ranjith. அவர் தொடர்ச்சியாக ரஜினியை வச்சு ஹிட் படம் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தார்ல. இயக்குனர் pa ranjith அதையும் தாண்டி சமூக செயல்பாடாக நீலம் பண்பாட்டு மையம் தொடங்கி அதன் மூலம் பறை இசை மற்றும் கலைகளை வந்து கொண்டு போனார். ஒடுக்கப்பட்ட மக்கள் விடுதலையை அம்பேத்கர் வழியாக வென்றெடுக்க வேண்டுங்கிறத அவர் தத்துவமாக அறிவித்து நேரடியாக செயல்பட்டவர் தான். இந்த சூழல் தான் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்படுறாரு. அந்த படுகொலையை செஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த படுகொலை செஞ்ச குற்றவாளிகளை கைது செய்யணும்ட்டு pa ranjith தொடர்ச்சியாக குரல் எழுப்பிட்டே வர்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, உண்மை குற்றவாளிகள் உண்மை குற்றவாளிகள் பல முறை குறிப்பிட்டே வர்றாரு. இந்த நிலைமை என்ன ஆகுதுன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை தொடர்புடைய மொதல் ஒரு பதினோரு பேர் கைது செய்யறாங்க. அந்த கைது செய்யப்படுதல் திமுகவை சேர்ந்தவர் இருக்கிறாரு. அதை தொடர்ந்து அடுத்து கைது செய்யறாங்க. அந்த கைதுல பார்த்தா திமுக, அதிமுக, பாஜக அடங்கிய சிறு நிர்வாகிகள், யாரும் இவங்க பெரிய தலைவர் இல்லாட்டி அந்த கட்சியோட நிர்வாகிகள் இருக்கக்கூடியவங்க தான் கைது செய்யப்படுறாங்க. அதை தொடர்ந்து தான் இந்த இந்த கொலை என்ன ஆகுதுன்னா, நாங்கள் முன்னாடியே சொன்னோம்ல, இந்த கொலையில் வெறும் சின்னதாக ஒரு கூலிப்படை கொலையெல்லாம் கிடையாது, இதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்குங்கிறது உறுதியாகுங்கிற அளவுக்கு செய்தித்தாள்களையும் பரபரப்பாக செய்தி வந்துட்டு இருக்குல்ல. இந்த நேரத்தில் தான் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடந்த உடனே அவரை மருத்துவமனை கொண்டு போறாங்க. pa ranjith அங்க முத போய் நிற்கிறாரு. நின்று முழுமையாக அவருடைய போஸ்ட்மார்ட்டம் நடந்து அவருடைய இறுதி அடக்கம் வரைக்கும், ஆம்ஸ்ட்ராங்கோட இறுதி அடக்கம் வரைக்கும் கூட இருக்கிறவரை pa ranjith இருக்காரு. அங்க அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் மட்டும் இல்லாம அவர் சார்ந்த அமைப்புகள், இயக்கங்கள், அது இன்னும் பல இயக்கங்களோட தொடர்புல இருக்காரு, dalit இயக்கங்களோட, அவங்களாம் அங்க வர வச்சு ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைக்கு நியாயம் வேணுங்கிற கோரிக்கை அங்கேயே முன் வச்சு பேசுறாரு. கூடுதலா இப்ப என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நியாயம் வேண்டி ஒரு பெரிய பேரணி நடத்துறதா அறிவிச்சிருக்காரு. குறிப்பா அவர் என்ன சொல்றாருன்னா, ஜாதி தாண்டி, மதம் தாண்டி, இயக்கம் தாண்டி அப்படிங்கிற வார்த்தையும் சொல்றாரு. ஏன்னா குறிப்பா ranjith என்னதான் வந்து தமிழ்நாட்டுல இருந்து திராவிடம் இதெல்லாம் கொஞ்சம் ஒத்துக்கிட்டாலுமே அவருக்கு அதை தாண்டி அம்பேத்கரியம் தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு விடுதலை தரும், ஒடுக்கப்பட்ட மக்கள் தமிழ்நாட்டுல அவ்வளவு ஒன்றும் சுதந்திரமா இல்லைங்கிற கருத்தை பல மேடைகள்ல பூடகமாகவும் வெளிப்படையாகவும் பேசக்கூடிய நபர் தான் ranjith. ஒன்னும் அவர் ஒளிமறைவாலாம் சொல்ல, பல முறை அவர் என்னதான் பெரியாரை வந்து ஏற்றுக்கொண்டாலும் என்னுடைய தலைவர் அம்பேத்கரை ஏற்றுக்கிறேன். அப்படி இருக்கிற சூழல்ல தமிழ்நாட்டுல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் நம்ம சொல்லுவோம்ல, அரசியல் மற்றும் பொருளாதார விடுதலைகள் இது வரைக்கும் முழுமையாக அங்க அடைய முடியல அப்படிங்கிற அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல குறிப்பா என்ன சொல்றாருன்னா, ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை என்ன ஒரு தனிநபரா இல்ல ஒரு இயக்கத்துக்கான படுகொலையா விட்டுட்டு போக முடியாது, இது dalit சமூக எழுச்சிக்கு தடைகளா இருக்குது. இப்படி ஒரு படுகொலை நடந்த என்ன ஆகுதுன்னா, அடுத்து வர தலைவர்களுக்கு அச்சத்தை உண்டாக்கலாம், இல்ல இது ஒரு பின்னடைவை சந்திக்கலாம், அப்படின்னு விட்டுறக்கூடாது. அம்பேத்கரை முன்னிறுத்தி மீண்டும் ஆம்ஸ்ட்ராங் எங்க விட்டாரோ அந்த இடத்துல இருந்து இந்த பணியை தொடங்கணுங்கிற வார்த்தையும் ஒரு அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. இதன் மூலம் நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒருவேளை இப்ப வந்து பகுஜன் சமாஜ் கட்சியில வந்து மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டது பிறகு அந்த இடம் இன்னும் காலியா தான் இருக்குது. அதுக்கான அடுத்த கட்டம் என்ன செய்ய போறோம்னு பகுஜன் சமாஜ் கட்சி தேசிய தலைமை இது வரைக்கும் எதுவும் அறிவிக்கல. ஏன்னா ஒரு கட்சியில வந்து ஒரு தலைவர் இருந்துட்டாங்கன்னா பொறுப்பு தலைவர் ஒருத்தர் அறிவிப்பாங்க, இதுதான் நடைமுறை. ஆனா இது வரைக்கும் பகுஜன் சமாஜ் கட்சியில ஒரு பொறுப்பு தலைவர் அறிவிச்சதா செய்தி எதுவும் நம்மளும் பார்க்கல.
அந்த நிலைமையில தான் என்ன ஆகுதுன்னா, ஒருவேளை அந்த பொறுப்பு அறிவிக்கப்படாத இடத்தை அந்த அரசியல் வெற்றின்னு நம்ம சொல்லலாம். குறிப்பா பகுஜன் சமாஜுக்கு தமிழ்நாட்டுல அரசியல் வெற்றி ஏற்பட்டிருக்குல்ல, இந்த வெற்றிடத்தை பூர்த்தி செய்யற அளவுக்கு ranjith நகர்லாங்கிற கருத்து வந்துட்டு தான் இருக்கு. கூடுதலா அவர் அரசியலை பத்தி எப்ப பேசினாலும் அவர் கூட நண்பர்கள், திரைத்துறை நண்பர்கள் முன்னாடி என்ன அவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து அரசியல் நேரடியாக போக வேணாம், அரசியல் மிக ஆபத்தானது, உங்களுக்கு சிக்கலாகும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதையெல்லாம் ஒதுக்கி விட்டு தான் இல்ல இல்ல நேரடி அரசியல் நம்ம ஈடுபட வேண்டிய கட்டாயம் இருக்கு அப்படிங்கிற இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கதா நம்புறோம். இதுல என்ன குறிப்பா பார்க்கணும்னா, ranjith அவர்களுடைய குடும்ப பின்னணி, அவர் வளர்ந்ததெல்லாம் ஆவடி பக்கத்துல தான் பிறந்து வளர்றாரு. வளர்ந்த காலத்திலிருந்தே தொடர்ச்சியாக dalit அமைப்புகளோடு ரொம்ப நெருக்கமா இருக்கிறாரு. அவரோட அண்ணனா இருக்கிற பிரபு வந்து வழக்கறிஞர். அவர் வந்து திராவிட இயக்கத்தோடு கொஞ்சம் தொடர்பு இருந்தாலும் dalit இயக்கங்களை நம்பி செயல்படக்கூடிய வழக்கறிஞர் இருந்திருக்காரு. அவர் மூலம் இவருக்கு சிறு சிறு வயதிலிருந்தே அரசியல் ஆர்வம் ஏற்பட்டு dalit இயக்கங்களோடு நெருக்கமாக தான் பணியாற்றிருக்காரு. அவருடைய மெட்ராஸ் திரைப்படம் முதல் முதல் படம் அட்டை கத்தி, அது பெரிய பெரிதாக கமர்ஷியலா வெற்றி பெறாட்டியும் ஓரளவுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்து அடுத்து மெட்ராஸ் திரைப்படத்தை இயக்குறாரு. இந்த திரைப்படம் இயக்கும் போது அந்த கதைக்களம், அந்த கரு, அதுக்கான திட்டம் எல்லாமே வந்து வடசென்னை தான். அந்த வடசென்னை பகுதியில் இந்த படத்தை திரைப்படத்தை எடுக்கும் பொழுது armstrong அவர்கள் தான் முழுக்க முழுக்க அனைத்து உதவிகளும் செய்தா செய்ததாக இப்போது செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. இன்னும் கூடுதலாக அவர் நீலம் கலை பண்பாட்டு மையம் ஆரம்பிச்சு அம்பேத்கர் முன்னிறுத்தி எல்லாமே செய்யறாரு. dalit அரசியலை முன்னெடுக்கிறதுக்கு அம்பேத்கரத்தை இதுக்கு முன்னாடி வந்த தலைவர்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வலியுறுத்தினாங்க. ஆனா ranjith இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு முழுக்க அரசியல் உரைகள் அறியப்பட்டவரா இருக்காரு. அவர் சமூக செயல்பாடு நல்லா வீச்சா இருக்கு. இயக்குனர் ranjith அவர்கள் உருவாக்கிய நீலம் பண்பாட்டு மையம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல அத்தனை மாவட்டங்கள் கிளை பரப்பி நல்ல ஆழம் ஆழமா வேலூன்றி வளர்ந்திருக்கு. இப்ப அவர் என்ன முடிவுக்கு வந்திருக்காருன்னா, இந்த பண்பாட்டு மையத்தை நம்ம அரசியல் ஈடுபட வச்சிடக்கூடாது, பெரும் பிரச்சனை ஆகுறதுனால இதை பொறுப்பு மிக்க ஒரு நபர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நேரடி அரசியலுக்கு நம்ம இறங்க வேண்டிய சூழல் வந்துருச்சு. இனிமேல இதை ஓரத்துல வேடிக்கை பார்க்க முடியாது. ஏன்னா dalit அரசியல் அடுத்த கட்டத்துக்கு நகரும்னா அதுக்கு ஒரு வீரியமிக்க தலைமை தேவைப்படுது. அந்த தலைமைங்கிறது இன்னைக்கு முகம் அறியப்பட்ட நபரா ranjith இருக்கனால அவரு நேரடியான அரசியலுக்கு வரத்துக்கான முன்னறிவிப்பாதான் இருபதாம் தேதி மாலை நடைபெறுகிற இந்த பேரணி இருக்குன்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ranjith ஆரம்ப கட்டத்துல வந்தப்ப திருமா அவர்களெல்லாம் கொஞ்சம் நெருக்கமா இருக்க மாதிரி காட்டினாலும் திருமா மீதும் சில விமர்சனங்களை வச்சிருக்காரு. ஏன்னா திருமா வந்து முழுக்க முழுக்க திமுக பக்கம், அதாவது திராவிட சித்தாந்தத்தோடு ஒன்றி போயிட்டாரு. அந்த திராவிட சித்தாந்தம் ஒன்றி போறது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா தலித்தரோட உரிமைகள் பாதுகாக்கப்பட்டதானா அது மிகப்பெரிய கேள்வியா இருக்கனால என்னால முழுமையா அவங்களோட ஒன்றிணைய முடியலன்ட்டு pa ranjith வெளிப்படையாவே குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த சூழல் தான் இப்ப என்னங்கிறாருன்னா, திருமா அவங்களை மட்டும் நம்பி நம்ம அப்படியே dalit இயக்கத்தை விட முடியாது, அதை தாண்டி dalit இயக்கத்தை நேரடியாக மேற்கொள்ளக்கூடிய அம்பேத்கரிய கட்சி இங்கு உருவாக வேண்டும் அப்படிங்கிற பேரவா இருந்தனால armstrong அவர் ஒரு ஒரு ஹீரோ மாதிரியே பார்த்திருக்காரு. வளர்ந்த காலத்துல இருந்து armstrong ஒரு ஐகானிக்னு சொல்லுவோம்ல, ஐகானிக்கா பார்த்திருக்காரு. அதனால இப்ப armstrong இழப்புங்கிறது அவருக்கு மிகப்பெரிய அரசியல் வெற்றி உருவாக்கிறத தெளிவா காட்டுறதுனால ஒடுக்கப்பட்ட சமூக இளைஞர்கள் வந்து அரசியல் இன்னைக்கு தேடும் பொழுது அரசியல் அடைக்கலமாக, இந்த அரசியலை மேலெடுத்து செல்லக்கூடிய சக்தியாக ஒரு அம்பேத்கர் கட்சி இருக்க வேண்டும் அப்படின்னு ranjith விரும்பியிருக்காரு. அந்த விருப்பத்தின் வெளிப்பாடாதான் இந்த பேரணி அமைங்கிறது தான் அனைவருடைய பார்வையாகவும் இருக்குது. armstrong படுகொலைக்கு பிறகு எதிர்கட்சிகள் அங்கங்க சின்ன சின்ன குரல் எழுப்பினாலும் யாரும் நேரடியா கழக ஆட்சியை வந்து சொல்ல, கழகங்கிறது அதிமுக திமுக எல்லாம் சேர்ந்தா கழக ஆட்சி, திராவிட கழக ஆட்சிங்கிறவங்கள இந்த ஆட்சியை எதிர்த்து எதிர்கட்சிகள் கூட பெருசா எதுவும் பேச கிடையாது. இந்த சூழல்ல இயக்குனர் ranjith என்னன்னா வெளிப்படையா அறிவிக்கிறாரு, இந்த ஆட்சியில எங்களுக்கு நம்பிக்கை இல்லாம போகுது, கடந்த முறை நான் திமுக ஆதரவாக செயல்பட்டிருக்கிறேன், அதுக்கு வாக்கு கூட செலுத்தியிருக்கேன். ஒருவேளை எங்களுக்கு நல்லது நடக்கும்னு நினைச்சோம். ஆனா அப்படி எதுவுமே இந்த அரசு செய்யல. அதனால எங்களுக்கு நம்பிக்கை இருந்துருச்சு. ஆனா எதிர்காலங்கள்ல நாங்க அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போங்கிறதெல்லாம் எந்த உத்தரவாதமும் இல்லைன்ட்டு வெளிப்படையாக அறிவிச்சிருக்காரு. இந்த நேரடி விமர்சனத்தை ranjith முன் வச்சிருக்கிறது மூலம் கழகங்களை எதிர்த்து pa ranjith களத்துக்கு வருகிறார் என்பதுதான் உறுதிப்படுத்தி இருக்குது.